தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை: வீட்டில் குபேர சிலையை வைக்கலாமா வேண்டாமா? ஸோ குபேர சிலை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் சொல்கிறது வந்து சீன குபேர சிலை தான். அந்த பின்னாடி காசு மூட்டை வச்சுருக்கிற மாதிரி இருக்குங்க. முன்னாடி வந்து பணங்காசில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிரிக்கிற மாதிரி, வயிறு பெருசாக அந்த மாதிரி அமைப்பில் இருக்கும். இது சீன பொம்மை அப்படின்னு பேருங்க. இது குபேர சிலைக்கு உகந்ததல்ல. இது வந்து குபேர அமைப்புகள் பெற்றதுங்க. இது வந்து ஒரு தொழில் செய்கிற இடத்துல வச்சா வருமானங்கள் இருக்குமானா அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. ஒரு கண்டிஸ்டிக்கு அந்த மாதிரி ஒரு நிலைகளுக்கு இது வச்சுக்கலாங்க. நீங்கள் தொழில் செய்கிற இடங்களில் நீங்கள் குபேரனை வைக்கணும்னா நீங்கள் கூகுளில் கேட்டிங்கன்னா கூட கொடுக்குங்க. லட்சுமி குபேரர் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுக்கும். லட்சுமியுடன் குபேரர் சேர்ந்துருப்பார். அப்படி இல்லைன்னா குபேரன் எந்திரங்கள் அந்த மாதிரி இருக்கும், கூட லட்சுமி இருக்கும். இந்த மாதிரி படங்களை வீட்டிலையும் தொழில் செய்யக்கூடிய இடங்களையும் வச்சு வழிபாடு செய்ய தொழில் விருத்தியாகப்பட்டதை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் விருத்தி நிலைகள்ன்றது ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ தனிப்பட்ட முறையில் வச்சு வணங்கணும் இல்லைங்க. இதுக்கு திசைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. வடக்கு நோக்கி வைக்கலாங்க. ஸோ அங்கே வடக்கு நோக்கி வைக்கும் போது கொஞ்சம் இந்த பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும் நிலைகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. மற்றபடி ஒன்றும் பாதகம் இல்லைங்க. ஸோ வைக்கிறதுனால ஒன்றும் தவறு எதுவும் இல்லைங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.